வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து. retro aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான ருணரோகம் மூலமாக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எதிரிகள் வந்து உருவாவாங்க. இந்த உருவாகிற எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்ததிபதி, ஒன்பதாம் இடத்ததிபதினு மூன்று பேர், ஒரு மூன்று நல்லவர்கள் இருப்பாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கடுத்து ஐந்தாம் இடத்ததிபதி. ஸோ இந்த ரெண்டு அதிபதிகளையும் நம்ம வந்து சரியான முறைப்படி நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த ருணரோக சத்துருக்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை எதுக்கவே முடியாது, அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதாவது ருணம்ங்கிறது கடன், பிரத்தியாரால் வரக்கூடியது. ரோகம்ங்கிறது நம்மளே ஏற்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்குள்ளேயே உட்காந்து உபாதை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துருக்கள் வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது. ஸோ இந்த மூன்று பிரச்சனைகளையும் எப்படி த தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் அதற்கு பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு பெரிய எதிரிகள் தாக்குனாலும் கூட நம்ம கோட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்களில், அதாவது லக்னாதிபதியை பலப்படுத்துறது, ஐந்தாம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அதிபதிகளை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஐந்தாம் இடத்த அதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அவங்க தான் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, ஜெம்ஸ்டோன் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ninety five percent of the astrology அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது அந்த லக்னங்களை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஐந்தாம் இடத்ததிபதியை பலப்படுத்துறது, அதற்குண்டான தெய்வங்கள், அதற்குண்டான ரத்தின கற்கள், அதற்குண்டான விரல், அதற்குண்டான மெட்டல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றொன்றாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். மகர லக்னம் அப்படிங்கிற போது லக்னங்கள்லேயே ஜாதகத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த லக்னம் வந்து ஒரு நல்ல லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னத்தை தான் குறிப்பிடணும். ஏன்னா அந்த மகர லக்னம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னத்தினுடைய அதிபர் சனி. ஏன்னா முக்கியமான ஒரு ஜாதகத்தில் வந்து முக்கியமான டிசைடிங் ஃபேக்டர் எப்பயுமே ச சனி தான் வந்து டிசைடிங் ஃபேக்டர். அவரே வந்து லக்னத்தினுடைய அதிபராக ஒரு தாய்க்குரிய ஸ்தானத்தில் வந்து உட்காந்துடுறாரு. அதே போல் ஐந்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்த அதிபதி ரெண்டுமே ஒருத்தராக வந்துடுவாங்க. அது யாருன்னா சுக்கிரன், வைரம். சனியும் வந்து சுக்கிரனும் ரொம்ப நட்பு ரீதியாக உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது. ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை தரக்கூடிய சனியும் மிகப்பெரிய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு இந்த மகர லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமாக அமைகிறதுனால இவங்களுடைய வாழ்க்கையில் சுகத்தை ரொம்ப விரும்பக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அந்த மகர லக்னக்காரங்களுக்கு சுகம் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கும், சுகமாக வாழ்க்கை வாழணும் அப்படின்ட்டு. அந்த சுகத்தை கெடுக்கக்கூடிய விஷயமா என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ ஐந்து பத்து குடையவர் மறைஞ்சிருந்தாலோ உங்களுக்கு அந்த சுகங்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் இல்லாமல் போயிடும். அப்போ உங்களுக்கு அந்த சுகத்துக்குண்டான தேடல், ஏன் நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த மகர லக்னக்காரங்க அதிபர் வந்து சனியும் சுக்கிரனையும் கவனிக்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த மகர லக்னத்துக்கு ஈஸியாக ஒரு விஷயத்தை ஏற்படுத்திடலாம். அது எப்படி ஏற்படுத்தலாம்னா, ஒரு ஈஸியாகவே உங்களுக்கு போட்டோன்னே ஒரு நற்பலன்களை கொடுக்குற மாதிரி ஒரு தன்மையை உருவாக்கிடலாம். ஏன்னா லக்னத்தினுடைய அதிபரும் ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி எல்லாமே ஒரே மாதிரி வைப்ரேஷன்ஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு போட்டோன்னே ஒரு நல்ல எஃபெக்ட் வரும். இது அனுபவத்தில் நம்ம கண்டது. ஸோ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், காரகத்துவ உறவு முறைகளை யார் யாரை வழிபா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், என்னென்ன ஜெம்ஸ்டோன்ஸை போட்டால் நமக்கு நல்லது, இந்த அதிர்வலைகள் நல்ல அதிர்வலைகளாக நம்ம பெறக்கூடியது, வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் சுகமே பெறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடியதுங்கிறத நம்ம பார்க்கலாம். மகர லக்னத்துக்கு அதிபராக இருக்கக்கூடியவர் சனி. சனி வந்து நம்ம பார்த்துருக்கோம். சனிக்குரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்க திருப்பதி வெங்கடாஜலபதி. சனிக்குரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க நீதிபதியாக இருக்கக்கூடியவர். நீதிபதியாக இருக்கக்கூடியவர் யாரையும் பார்க்க மாட்டாங்க. நீதி இப்போ வழங்கும்போது, பரிபாலனம் பண்ணும்போது நேர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது யாராக இருந்தாலும் வந்து நீதி தான் அங்கே நிற்கணும், யாருங்கிறத பார்க்கக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த கண் வந்து நாமத்தால் மறைக்கப்பட்டிருக்கும். அதான் திருப்பதி வெங்கடாஜலபதி சிறப்புத்தன்மை என்னென்னா, அவர் சனிக்குரிய தெய்வமாக இருக்கார். ஸோ அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுறது அது உங்களுக்கு லக்னாதிபதியாகவே அமைஞ்சிறதுனால ஒரு நற்பலன்கள் உண்டு. அதாவது மிகப்பெரிய ஒரு ந தீர்ப்பு கொடுக்குறவர் உங்களுடைய உறவுக்காரராக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு அனுகூலம் என்னென்னா அவர் நல்லதையே செய்வார். அவர் அந்த வீட்டுக்கு மட்டும் கெடுதல் செய்ய மாட்டார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதே போல் உங்களை ஒரு கெட்டது பண்ணவும் விட மாட்டார். ஒரு கெட்ட வழியில் போகவோ கெட்டது பண்ணவோ அவர் விட மாட்டார். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகர லக்னத்துக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபாடு, அதே போல் சயன திருக்கோலத்தில் உள்ள ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு ரெண்டுமே ரொம்ப சிறப்பு. ஸோ நின்ற திருக்கோலத்தில் உள்ள திருப்பதி வெங்கடாஜலபதி, சயன திருக்கோலத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாதர், இது ரெண்டையுமே நீங்கள் வந்து செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை பார்க்குறது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னே ரெண்டையும் பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கு உண்டான தினம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிரும். இதற்குண்டான உறவு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பித்திருக்கள் வழிபாடு, காகத்துக்கு சோறு வைக்கிறது, சாதம் வைக்கிறது சனிக்கிழமை அன்னைக்கு பித்திருக்களை முறையாக வழிபாடு பண்ணுறது. அதே போல் சுக்கிரனுடைய வழி, சுக்கிரனுடைய தன்மையான கணவனாக இருந்தாலும் மனைவிக்கு மரியாதை கொடுக்க, மனைவி கணவனுக்கு மரியாதை கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி இருந்ததுனாக்க இந்த மகர லக்னக்காரங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வீடை தேடியே வரும். ஒன்று. ரெண்டாவது. மூன்றாவது அவருக்கு உண்டான ரத்தனங்கள்னு பார்த்தீங்கன்னாக்க வலதுகை நடுவிரல், அதில் மூணு கேரட்டில் வந்து ஒரு நீளமும் அஞ்சஞ்சு சென்ட்டுக்கு வைரம் பக்கம் பக்கமாக வச்சு நீங்கள் போடுறது, வெள்ளியில் போடுறது, ஓப்பன் செட்டிங்கில் போடுறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும் வலதுகை நடுவிரலில். இந்த நடுவிரலில் நீங்கள் போடும்போது அதனுடைய விஷயங்கள் எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒன்று சர்டிஃபிகேட் இருக்கணும், ரெண்டாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கேரண்டி கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும், மூணாவது உயிர்ப்பு சக்தி நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு பெண்டுலம் வச்சு செக் பண்ண ஒரு முறை. அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த உயிர்ப்பு சக்தியில் கால்குலேட் பண்ணி நம்ம உடல் எடைக்கு ஏற்றவாறு எத்தனை கேரட் போடணும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிக்கிட்டு போடுறது மிக சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். சில பேருக்கு ஜாதகமே இருக்காது, ஏதாவது ஜெம்ஸ்டோன் போடலாமா, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை எப்படி பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிக்குரிய எழுத்துக்களான எஃப்பி, பி ஃபார் பழனிசாமி, எஃப்ங்கிற எழுத்து ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ இந்த ரெண்டு லெட்டர்ஸையும் நீங்கள் வந்து ஆரம்ப எழுத்தாக கொண்டவங்க தாராளமாக வந்து இந்த நீளத்தை நடுவில் வச்சு ரெண்டு பக்கம் வைரம் வச்சு போடுறது மிக சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். அப்படி முதல் முதல் போடும்போது நம்ம எப்பயுமே ஜெம்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் காய்ச்சாத பால் கல் உப்பு தண்ணியில் நம்ம அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணால் போதும். டிப் பண்ணுறதுங்கிறது நனைச்சி வைக்கிறது. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வச்சுருந்துட்டு திருப்பி அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கிறது சிறப்பு. அது பெரும்பாலும் வந்து நைட்டு கழட்டி வச்சிடணும். சில பேர் பார்த்திங்கனாக்கா இருபத்தி நாலு மணி நேரமும் போட்டிருப்பாங்க, அது மாதிரி போடக்கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம விபூதி எடுத்து பூசுகிற மாதிரி அதையும் எடுத்து அணிஞ்சிக்கிறது நல்லது. நம்ம வெளியில் போகிறோம், பல பேரை கை பிடிச்சி கொடுக்குறோம், ஏதோ தெரியாமல் சில நேரங்களில் அசைவம் சாப்பிட்றோம். அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் ஒரு தடவை அமாவாசை, பௌர்ணமி, இது ஏதோ ஒரு நாட்களில் நம்ம வந்து இதை வந்து ஒரு பாலில், காய்ச்சாத பால்லையோ கல் உப்பு தண்ணியிலையோ அதை வந்து டிப் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு போடுறது ஒரு சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். இந்த ஜெம்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இந்த ஜெம்ஸ்டோன் நல்லாயிருக்குமா, அந்த ஜெம்ஸ்டோன் நல்லாயிருக்குமா, அந்த ஊர் சொல்கிறாங்களே இந்த ஊர் சொல்கிறாங்களே பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. இந்த ப்ளூ சஃபயர்னால் உலகத்தில் எந்த மூலையில் விழிஞ்சாலும் அது வந்து சனிக்குரிய தன்மையை ஈர்க்கக்கூடியதாக தான் இருக்கும். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போடும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட் லெவலில் இருந்தாலே போதுமானது, கிறிஸ்டலாக இருந்தால் போதுமானது. ஆர்னமெண்டல் வேல்யூன்னு போட்டிங்கனாக்கா அது விலைக்கு அளவே கிடையாது, நம்ம அது தேவையும் இல்லை. ஸோ அதனால் வந்து ப்ளூ சஃபயருங்கிற போது உங்களுக்கு நல்ல அடி ப்ளூ சஃபயர்னால் கிறிஸ்டலைஸ்டு ப்ளூ சஃபயராக இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி நீங்கள் இப்போ வைரம்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க, வைரத்தை பார்த்தீங்கன்னாக்கா மூக்குத்தி அணிஞ்சிருப்பாங்க, காதில் தோடா போடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது தங்கத்தில் தான் போட்டிருப்பாங்க. ஸோ தங்கத்தில் போடும்போது அது அப்படி அடிப்படையில் வேலை செய்கிறது இல்லை, வெள்ளியில் போட்டால் தான் அது வேலை செய்யும். ஸோ அது மாதிரி போடும்போது இப்போ பார்த்தீங்கன்னா லேப் க்ரௌண்ட் டைமண்ட்ஸ்னு நிறையா வந்துருச்சு. இந்த லேப் க்ரௌண்ட் டைமண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வைரம் மாதிரியே செயற்கையாக உருவாக்குறாங்க. பட் இப்போ வந்து நம்ம சர்டிஃபிகேட் போடையில் அதெல்லாம் போட்டுருவாங்க, நேச்சுரல் டைமண்ட்னு போட்டுருவாங்க. லேப் க்ரௌண்ட் டைமண்ட்ஸ்னால் லேப் க்ரௌண்ட்னு போட்டுருவாங்க. இந்த லேப் க்ரௌண்ட் டைமண்ட்ஸுங்கிறது ஆர்னமெண்டல் வேல்யூக்கு நல்லது, ஆர்னமெண்டலாக ஒருத்தர் யூஸ் பண்ணுறாருன்னா நல்லது. பட் அஸ்ட்ராலஜிக்கல் எஃபெக்டாக உங்களுக்கு நல்லது வரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு அந்த ரியல் பூமியில் விளையிற ஜெம்ஸ்டோன்ஸ் தான் நல்ல பலன்களை கொடுக்கும். அனைத்து நவரத்ன இப்போ நவரத்னங்கள்னு போடுறாங்க எல்லோரும். நவரத்னங்கள் போடலாமான்னா நவரத்னங்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவரத்னங்கள் ஒன்பது விதமான ரத்னங்களையும் ஒன்றாக சேர்த்து அணிகிறது நம்ம வம்பை வந்து விலைக்கு வாங்குற மாதிரி. நவக்கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களை வந்து ஒன்றாக சேர்க்கும்போது அது இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து கோவில் ஸ்தலங்களாக புனிதமான ஸ்தலங்களாக இருக்கணும். நீங்கள் ஒன்பது கிரகங்களையும் நம்ம வந்து ஜ நவரத்னமாக போடுறதுங்கிறது அபத்தம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்போவுமே நவரத்னங்களை வந்து ரெண்டு இடங்களில் மட்டும்தான் உபயோகிக்கணும். அது எங்கெங்கன்னு நான் சொல்கிறேன். சாமி சிலைக்கு கீழே யூஸ் பண்ணுவாங்க. சாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை அந்த நவரத்னங்களையும் வைப்பாங்க, ஒன்பது விதமான ரத்னங்களையும் வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமி சிலை வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணல வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பூமிக்கு அடியில் தான் வைக்கணுமே தவிர்த்து கையில் அணியிறது ஒரு ஆபத்தான அணுகுமுறை. ஸோ அதை வந்து ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அதை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. வலது கை ஆட்காட்டி விரல், இடது கை ஆட்காட்டி விரல் எந்த விரலில் வேணாலும் அந்த குறிப்பிட்ட ஜெம்ஸ்டோன்ஸை லக்ன ரீதியாக அணிகிறது தான் சிறப்பான முறை. இதுதான் ninety nine point nine percent நல்லாயிருக்கு. ஸோ லக்ன ரீதியாக அணிகிறதும், சர்டிஃபிகேட் முறைப்படி அணிகிறதும், பெண்டுலம் மெத்தடில் உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி அணிகிறதும் தான் வந்து பூரணமான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா நான் போட்டு நல்லா இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெம்ஸ்டோன் வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கேட்டிங்கனாக்கா சுத்தி முறைன்னு நம்ம சொல்லக்கூடியது, கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லக்கூடியது. காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போடக்கூடியது. அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் வந்து ஒரு அந்தந்த குறிப்பிட்ட ரத்தின குண்டுக்குண்டான கிழமை என்னென்னு கேட்டிங்கனாக்கா மாணிக்கமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வந்து முத்தாக இருந்தால் திங்கக்கிழமை, பவளமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, மரகதமாக இருந்தால் புதன்கிழமை, கனகபுஷ்பராகம் வியாழக்கிழமை, வைரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு நீலம். ஸோ இந்த மாதிரி ரத்தினங்களை வந்து இந்த குறிப்பிட்ட நா கிழமையிலேருந்து தான் அணிய ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம், முதல் நாள் ஒரு மணி நேரம் தான் போடணும், அதுக்கடுத்து ரெண்டு நாள் ரெண்டு மணி நேரம் போடணும், மூணு மணி நேரமும் ஒரு ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உடம்போட செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கணும். செட் ஆகுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஏற்றிக்கிட்டே போகணும். உடனே போட்டோம்னாக்க, முழுமையாக போட்டோம்னாக்க எப்பயுமே வந்து மாணிக்கம் வந்து என்ன பண்ணும், ஒரு ஜுரத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற கதிர்கள் உள்ளே போகும்போது ஜுரம் மாதிரி ஒரு ஹீட் ஆகுற மாதிரி பாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி நீல கற்களை போடும்போது, ப்ளூ சஃபயர் போடும்போது உடம்புல சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்துடும். அதனால தான் ஒரு ஒரு மணி நேரமாக போட்டு உடம்புல செட் ஆனோம்னா நைட்டு முழுக்க அப்புறம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நைட்டு போடவே கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால் கல் உப்பு தண்ணியில் அமாவாசை அன்னைக்கோ அல்ல பௌர்ணமி அன்னைக்கோ அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து நவரத்னங்களை அணியக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது nine double four three four seven two seven three five இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது nine five nine seven triple nine one three five இந்த நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக நம்மளால் கொடுக்க முடியும். வணக்கம்.